அன்பு நேர்களுக்கு இனிய வணக்கம் சிம்ம ராசிக்கார நேர்களை கடவுளே வந்து தடுத்தாலும் இந்த ஆபத்து சிம்ம ராசினுடைய வாழ்க்கையில நடந்தே தீரும் சிம்ம ராசிக்காரருடைய வாழ்க்கையில நிறைய தடவங்க பொறுமையை சோதிக்கிற மாதிரி பல விஷயங்கள் நடந்திருக்கு முக்கியமா சொல்லணும்னா இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு எது நடக்கக்கூடாதுன்னு மனசுல நினைச்சுக்கிட்டு இருப்பாங்களோ எது தன்னுடைய வாழ்க்கையில வந்து நடந்துடவே கூடாதுன்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருப்பாங்களோ அந்த ஒரு விஷயம் தான் இவர்களுடைய வாழ்க்கையில வந்து இவர்களை சோதனைக்கு உட்படுத்தப்படுகிறது அதாவது எப்படின்னா இவர்கள் எந்த ஒரு விஷயத்தை விட்டு தள்ளி இருக்கணும் தள்ளி வரணும்னு நினைச்சாலும் சரிங்க அந்த ஒரு விஷயம் இவர்களை தேடி வரும் இவர்களுடைய பக்கத்திலே இருந்துக்கிட்டு இவங்களை முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு காயப்படுத்த முடியுமோ கஷ்டப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு அதை செஞ்சு சிறப்பான முறையில செஞ்சுட்டு போகும் இந்த நாள் வரைக்குமே இவர்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது ஒவ்வொரு நாளும் நடந்து கொண்டேதான் இருக்கு இவர்கள் அந்த விஷயங்கள்ல இருந்து வெளியே வர நினைத்தாலும் முடியறதே கிடையாது இந்த சிம்ம ராசிக்காரர்கள் சிம்மராசினுடைய வாழ்க்கையில அன்பு அப்படின்ற ஒரு விஷயத்துல ரொம்ப ஏங்கி போயிருக்கக்கூடிய ஒரு நபர்கள் நாங்க சொல்லணும் அதாவது இவர்கள் மேல யாராவது அன்பு காமிக்க மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு நாளுமே இவருடைய மனசுல ஆசைகளை வளர்த்துக்கிட்டே போவாங்க ஆனா இவர்கள் மேல அன்பையும் பாசத்தையும் கமிப்பதற்கு யாருமே முன் வரவே மாட்டாங்க அதாவது எப்படின்னா இவர்களுடைய வாழ்க்கையில இவர்களுக்கு தெரியும் இவங்கெல்லாம் நல்லவங்க இவங்க எல்லாம் கெட்டவங்க அப்படின்றது இதனாலேயே இந்த சிம்மராசிக்காரர்கள் அளவுக்கு யார்கிட்ட சேரணும் சிறப்பு புரிஞ்சுப்பாங்க ஆனாலும் தெரியாத்தனமா நண்பர்கள் என்ற ஒரு விஷயத்த கெட்டவங்களா இருப்பாங்க ஆனா நண்பர்களா போயிட்டாங்களே எப்படி அவங்கள விட்டுட்டு நம்ம வெளியே வர முடியும் எப்படி அவங்கள தனியா விட முடியும்ன்றதுக்காக இந்த சிம்மராசிக்காரர்கள் அவருடைய நட்பை பிணைக்காம அதாவது விடாம அப்படியே தன்னுடைய வாழ்க்கையில நட்பாகவே சேர்த்து வச்சுக்கிட்டே இருப்பாங்க இப்படிதாங்க இவங்களுடைய வாழ்க்கை கடந்து போய்கிட்டே இருக்கு முக்கியமா யார் இவங்க கிட்ட நெருங்க வந்தாலும் சரிங்க இவர்களுடைய மனசுல அவருடைய பாசம் என்பது பார்த்தீங்க ஆனா இங்க இருக்கக்கூடிய பல நபர்கள் இவர்களை எப்படியாவது தனக்கு ஏற்ற மாதிரி பயன்படுத்திக்கணும் தன்னுடைய விஷயங்களுக்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்றுதான் இந்த சிம்ம ராசிக்காரர்களை நண்பராகவே இங்க பலனை போயிட்டு பிடிக்காங்க சிம்ம ராசிக்காரர்கள் ரொம்ப பொறுமையா இருப்பாங்க இவங்கள்ட்ட போயிட்டு நீங்க எவ்வளவுதான் கஷ்டப்படுத்தினாலும் சரிங்க எவ்வளவுதான் இவங்களை திட்டுனாலும் சரி தன்னால முடிஞ்ச அளவுக்கு பொறுமையவே இவங்க கையாளுவாங்க இங்க இருக்கக்கூடிய பல நபர்கள் அப்படி கிடையாது எதுக்கெடுத்தாலும் கோவப்படுது எதுக்கெடுத்தாலும் தேவையில்லாத வார்த்தைகளை பேசி முடிஞ்ச அளவுக்கு மற்றவர்களை காயப்படுத்த ஒன்றுதான் செய்வாங்க ஆனா இவர்கள் மட்டும் அப்படி கிடையாது தன்னால முடிஞ்ச அளவுக்கு பொறுமைகளை கையாளக்கூடிய நபர்கள் தான் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் சிம்ம யாராவது ஒருத்தர் ஐயா எனக்கு உதவி பண்றீங்களா அப்படின்னு கேட்டா போதும் தன்னை அறியாமலே உங்களுக்கு என்னெங்க உதவி வேணும் நான் செய்யறேன் அப்படின்னு முன்னிருந்து செய்து கொடுக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த சிம்மராசிக்காரர்கள் முக்கியமா இப்போ நான் உதவி செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கமா அப்படியே ஆகிற ஆள் கிடையாதுங்க இவங்க இவங்க எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் சரி எவ்வளவு பெரிய க பிரச்சனைகள் அந்த இடத்துல சூழ்ந்தாலும் சரி இவர்களை இவர்கள் அதை பத்திலாம் கவலைப்படாம எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி நான் எதிர்த்து நிற்கிறேன் அப்படின்ற மாதிரி இந்த சிம்மராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தை பத்தியும் யோசிச்சுக்காம தன்னால முடிஞ்ச விஷயங்கள உதவிகளை மற்றவங்களுக்கு செய்வாங்க இப்படியே தாங்க வாழ்க்கையை இவங்க கடத்திக்கிட்டு இருக்காங்க ஆனா எந்த ஒரு விஷயமும் இவர்களுக்கு சாதகமா நடக்கதே இல்லைன்றதுதான் யதார்த்தமான ஒன்று இது நாள் வரைக்கும் பல விஷயங்களை வாழ்க்கையில் பார்த்து துன்பப்பட்ட இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில துன்பங்கள் எல்லாம் காணாமல் போக போகுது முக்கியமா இவர்களுடைய வாழ்க்கையில எதெல்லாம் பிரச்சனையாகவும் கஷ்டமாகவும் இருந்துச்சோ அத்தனையும் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க போகுது முக்கியமா இந்த சிம்ம எந்த ஒரு விஷயத்துக்காக வாழ்க்கையில போராடினாங்களோ அது இவர்களுடைய வாழ்க்கையாகவே மாறப்போகுது நம்ப மாட்டேங்க ஆனா அப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் இந்த சிம்ம இனி வரக்கூடிய காலங்கள வாழப்போகிறார்கள் சரி அது எப்படி எப்படிப்பட்ட வாழ்க்கை என்பதை பற்றி தெல்ல தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருக்கிறோம் இது வரைக்கும் நம்ம நீங்க பார்க்கணுன்ற போதும் சின்ன மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்து இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து கொண்டிருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க சிம்ம ராசிக்கார நேயர்களை முதலாவது மாற்றமே இவருடைய வாழ்க்கையில் நிச்சயமாக ஏற்பட போகுது இது நாள் வரைக்கும் அன்புக்காக பயங்கரமா இயங்கக்கூடிய நபர்கள் தான் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் ஆனா இவர்களுக்காக ஒருத்தர் கூட இருப்பதே கிடையாது இவருக்கு கூட இருப்பாங்க ஆனா இவர்களுக்காக யாருமே இருப்பது கிடையாது எல்லோருமே அவர்கள் அவர்கள் தேவைகளுக்காக மட்டுமே தான் இவர்களை பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க இது நாள் வரைக்கும் இப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோமா அப்படின்னு மனசுல ரொம்பவே வேதனைப்பட்டிருக்காங்க இந்த சிம்மராசிக்காரர்கள் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த சிம்மராசனுடைய வாழ்க்கையில இவர்களுக்காக அன்பையும் பாசத்தையும் கொடுப்பாங்க தேவைக்காக மட்டுமே பழகிட்டு இருந்த ஒரு இடத்துல தேவை இல்லை என்றாலும் அன்பையும் பாசத்தையும் கொடுத்து இவங்களோட சேர்ந்து இருக்கின்ற எண்ணம் என்பது உண்டாகும் இந்த சிம்மராசனுடைய மனசுல நிறைய நாட்கள் கேள்வி இருந்துச்சு ஏன் இவங்க இப்படி பண்ணாங்க நம்ம என்ன தப்பு பண்ணோம் நம்மள அறியாமல் ஏதாச்சும் பெரிய தப்பு பண்ணிட்டோமா அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்களை அதிகமாவே யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க இவங்களுக்கே தெரியாது இது தப்பா இது சரியா அப்படின்ற மாதிரி அப்படி பண்ற சில விஷயங்கள்னால இவர்களுக்கு பெரும் அளவிலான இழப்புகள் என்பது ஏற்பட்டிருக்கு இதனால் வரைக்கும் இப்படியே தாங்க இவங்களுடைய வாழ்க்கை இருந்துச்சு ஆனா இனி அது போன்ற பிரச்சனைகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில முழுவதுமாக நீங்க போகுது அது மட்டும் இல்ல சிம்மராசினுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல வேலைக்கு போயிட்டா குடும்பத்தை சரியா பார்த்துக்கலாம் முக்கியமா என் குடும்பம் தினமும் மூணு வேலை நிம்மதியா திருப்தியா சாப்பிடுவாங்க சந்தோஷமான வாழ்க்கைக்குள்ள போவாங்க நிம்மதியா தூங்கவும் செய்வாங்க இது நாள் வரைக்கும் அவங்க தூங்க பொழுங்கா தூக்கம் இல்லாம எவ்வளவு விஷயங்களுக்கு கஷ்டப்பட்டு உடல் சார்ந்த விஷயங்களினால நோயினால ரொம்ப பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க எங்களுடைய குடும்பத்தார்கள் அவர்களுக்கு சந்தோஷமான வாழ்க்கை கிடைச்சுட்டா போதும் சாமி எனக்கு அது சந்தோஷம்தான் அப்படின்னு இந்த சிம்மராசிக்காரர்கள் ஒவ்வொரு நாளும் அந்த கடவுளை பிரார்த்திக்கதான் செஞ்சாங்க ஆனா இவர்கள் என்னதான் அந்த கடவுளை பிரார்த்திச்சு பிரார்த்தனையில மூழ்கி எல்லாத்தையுமே செஞ்சாலும் அந்த கடவுள் இவர்களுக்கு தேவையான விஷயங்களை எதுவுமே செஞ்சு கொடுக்கலங்க எல்லா விதத்துலயும் இவர்களுக்கு எந்த அளவுக்கு உச்சக்கட்ட கஷ்டத்தை கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு உச்சக்கட்ட கஷ்டத்தை கொடுத்து சந்தோஷமா இருப்பா சாமி அப்படின்னு சொன்னா எப்படிதாங்க யாரால இருக்க முடியும் அப்படின்ற மாதிரிதான் இவர்களுடைய வாழ்க்கை வேதனைக்கு மேலே வேதனை கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் துன்பத்துக்கு மேலே துன்பம்னு ரொம்ப இடற்ற வாழ்க்கையில் வாழ்ந்தாங்க இந்த சிம்மராசிக்காரர்கள் ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இது போன்ற பிரச்சனைகள் என்பது முற்றுப்புள்ளவி கிடைத்து வாழ்க்கையில எதை இழந்துட்டோம்னு நினச்சி கண்ணீர் விட்டு கிடந்தாங்களோ அது அனைத்தையுமே மறுபடியும் இவர்கள் வசப்படுத்தி கொண்டு எல்லார் முன்பும் மதிப்பு உடைய நபராகவும் மதிப்பு மிக்க ஒரு நபராகவும் வாழ ஆரம்பிப்பார்கள் முக்கியமாக ஒரு சில இடங்களில் இவர்கள் அறியாமலே ஒரு சில தவறுகளை கூட இழைச்சிட்டாங்க இந்த சிம்மராசிக்காரர்கள் ஆனால் அதை திருத்திக்கிறதுக்காக முயற்சி பண்ணும்போது அதை தவறு செஞ்ச இடத்துல திருத்திக்கணும் முயற்சி பண்ணி மாட்டிப்பாங்க பார்த்தீங்களா அது போல இவர்கள் மாட்டிக்கிட்டாங்க அப்படி மாட்டும்பொழுது இவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை யாருமே நம்ப மாட்டாங்க என்னடா இவ்வளோ கேவலமான நீ இப்படி பண்ணுறாரு அப்படின்னு தான் கேட்பாங்களே தவிர இதை நான் திருப்திக்கு தப்பா வந்தேன் என்னோட தப்பை நான் உணர்ந்துட்டேன் எனக்கு தண்டனை வேணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சாலும் யாருமே புரிஞ்சுக்காம தப்பாவே உங்களுடைய பார்வையை அவங்க வளம் வைப்பாங்க இப்படி வைக்கும் பொழுது பார்வைகள் என்பது சரியான ஒரு விஷயம் தான் ஏன்னா தப்புப்படி இருக்காங்க தப்பாதான் பார்க்க தோணும் தப்பாதான் பார்ப்பாங்க ஆனா இவர்கள் திருந்தலாம்னு நினைச்சு வந்திருக்கும் போது நீ திருந்த கூடாது நீ எப்படி திருந்தலாம் அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை செஞ்சு இவருடைய மனசை நோக்கடிக்கிறதுக்குன்னே இங்க பிறந்தவர்கள் சுத்தி அழைஞ்சுக்கிட்டு இருந்தாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற விஷயங்கள்ல இருந்து இவர்களுக்கு தீர்வையும் மாற்றத்தையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் எவ்வளவோ நாட்கள் யார் யாருக்கிட்டயே உதவி கேட்டிருக்காங்க நண்பராக இருந்த நபர்கள்ட்ட உதவி கேட்டா வச்சு நமக்கு தேவையான விஷயம் எல்லாம் கிடைக்கும்ன்ற நம்பிக்கையில உதவி கேட்டாங்க ஆனா நண்பர் என்று யாரை நம்புறாங்களோ அவர்களே இவருடைய முதுகில குத்தி கிழிச்சி அந்த இடத்துல உண்ணா வடுவா பதிஞ்சிட்டாங்க இந்த நாள் வரைக்குமே இந்த சிம்மராசனுடைய வாழ்க்கையில இந்த ஒரு பிரச்சனைங்கிறது இருந்துகிட்டே தாங்க இருக்கு இதை தீர்த்துக்கணும் இவர்கள் நினைச்சாலும் இவர்களால அது முடியலன்றதுதான் யதார்த்தமான ஒண்ணு நாளுக்கு நாள் ஒவ்வொரு நாளும் அப்படின்ற மாதிரி இவர்களுக்கு துன்பத்தை மட்டும் அந்த கடவுள் பரிசா கொடுத்துக்கிட்டே இருக்காங்க எனக்குதான் சாமி என்னுடைய வாழ்க்கையில எனக்கு விழியல் கிடைக்கும்னு எதிர்பார்த்திருந்தாங்க அப்படிப்பட்ட நபர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கைய சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் மாற்றிக்கொள்ள முடியும் உங்க வாழ்க்கைய இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்களாக இருந்தாலும் சரிங்க சிம்மராசிக்காரர்கள் எதை வாழ்க்கையா வாழணும்னு ஆசைப்பட்டாங்களோ எப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு தன்னுடைய வாழ்க்கையை மாற்றணும்னு நினைச்சாங்களோ அதை அனைத்துமே மாறி நல்லதாகவும் சந்தோஷமாகவும் நடக்க ஆரம்பிக்கும் இனி யார் நினைத்தாலும் சரிங்க இவருடைய வாழ்க்கையில் இவர்களுக்கு கஷ்டத்தையோ இல்லை துன்பத்தையோ கொடுக்க முடியாது முழுவதுமான சந்தோஷத்தை மட்டுமே யாராக இருந்தாலும் அவர்களால் கொடுக்க முடியும் நம்பிக்கோடு காத்திருந்தீங்க உங்களுடைய வாழ்க்கையில் இனி நல்லது மட்டுமே நடக்க போகுது இனி யாராக இருந்தாலும் சரிங்க உங்களை பார்த்து பயந்து நடந்துதான் செய்வாங்க உங்களை பார்த்து பயப்படாதவங்களே இருக்க மாட்டாங்க ஏன்னா உங்கள் மேலே இருக்கக்கூடிய மதிப்பினால் மட்டும் இல்லைங்க உங்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த பயம் என்பதும் உண்டாகும் தவறு செஞ்சிட்டமே இவங்களை நம்ம ஏமாற்றிட்டோமே என்ற குற்ற உணர்ச்சினால் பயப்படுவாங்களே தவிர உங்கள் மேலே வேறு விதமான எண்ணங்கள் என்பது வரவே வராது கவலைப்படாமல் நம்பிக்கோடு காத்திருந்த உங்களுடைய வாழ்க்கை இன்றைக்கு சந்தோஷத்தை மட்டுமே பார்க்க போகுது அது எந்த ஒரு மாற்றக்கட்டமில்லை நம்பிக்கோடு இருந்து வாருங்கள் நல்லது நடக்கும் நம்பிக்கோடு இருந்தால் நல்லதே நடக்கும் நன்றி வணக்கம்